சமூக விரோதிகள் கூடாரமாக மாறிய ஊராட்சி ஒன்றிய அரசு தொடக்கப்பள்ளி நடவடிக்கை எடுக்கப்படுமா? கேள்விக்குறியாகும் மாணவர்களின் எதிர்காலம். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் தாலுகா பண்ணைக்காடு பேரூராட்சியில் 11/7/1907ஆம் ஆண்டு நமது நாடு விடுதலை அடைவதற்கு முன்பு இங்கு வாழ்ந்த நம் முன்னோர்களால் மாணவர்களின் நலன் கருதி நிதி வசூல் செய்து பாடசாலை கட்டப்பட்டது. விடுதலைக்கு பின்னர் நாளடைவில் அரசு பள்ளியாக மாறியது. வரலாற்று சிறப்புமிக்க இந்த பள்ளியில் தற்பொழுது வரை பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் பயின்று பல்வேறு இடங்களில் பல்வேறு பதவிகள் பெற்றுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு புதுப்பித்தல் பணிகள் தொடர்ந்து கிழக்கு பக்கம் உள்ள ஒரு கட்டிடம் மட்டும் பழுது பார்க்கப்பட்டது. தற்பொழுது மேற்கூரைகள் அதிகம் பழுதடைந்து மழைநீர் உள்ளே குளம் போல் தேங்கியுள்ளது. மழைநீர் கசிவால் மாணவர்கள் அமர்ந்து படிக்க முடியாத, பயன்படுத்த முடியாத நிலையில் பொருள் அனைத்தும் சேதமடைந்துள்ளது. மேலும் விடுமுறை மற்றும் மாலை நேரங்களில் அங்கு உள்ள மைதானத்திலும் சேதமடைந்த கதவுகள், ஜன்னல்கள் வழியாக செல்லும் சமூக விரோதிகள் கஞ்சா, மது போன்ற போதைப் பொருட்கள் பயன்படுத்தி அங்கு அப்படியே விட்டு செல்கின்றனர். மேலும் பள்ளியின் தண்ணீர் தொட்டி, குழாய், கதவு, ஜன்னல் போன்ற பொருட்களை சேதப்படுத்தியும் செல்கின்றனர். இதனை மறுநாள் காலையில் வரும் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் அதனை தூய்மைப்படுத்தி பின்பு தான் மாணவர்களை அமர வைத்து கல்வி கற்பித்து வருகின்றனர். இதுகுறித்து தாண்டிக்குடி காவல் நிலையத்தில் அப்பகுதி பொதுமக்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் புகார் கூறியுள்ளனர். புகாரின் பேரில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு காவல்துறையினர் அங்கு வந்து ஆய்வு செய்து சென்றுள்ளனர். பின்னரும் சமூக விரோதிகள் தொடர்ந்து அங்கு வந்து போதைப் பொருட்களை பயன்படுத்தி செல்வது தொடர்கதையாகியுள்ளது. எனவே காவல்துறையினர் தினமும் ரோந்து பணிகளில் அதிகப்படுத்தி சமூக விரோதிகள் மீது வழக்கு பதிவு செய்து கடும் நடவடிக்கைகள் எடுத்தால் மட்டுமே இதுபோன்ற குற்றங்களில் ஈடுபட மாட்டார்கள். மாணவர்களின் எதிர்காலமும் பாதிக்கப்படும். இந்த சிறப்புமிக்க பள்ளியை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே அனைத்து தரப்பும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
நான் பண்ணைக்காடு பேரூராட்சி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி ஆலடிப்பட்டியினுடைய தலைமை ஆசிரியர் கணேசன். இந்த பள்ளி 11/7/1907இல் கட்டப்பட்டது. இடையில் புதுப்பித்தல் நிமித்தமாக 2 கட்டடங்கள் கட்டப்பட்டது. 3 வகுப்பறை கட்டடம் ஒன்று, 2 வகுப்பறை கட்டடம் ஒன்று. தற்பொழுது அந்த கட்டிடங்கள் பழைய கட்டிடம் உட்பட 3 கட்டடங்கள் முற்றிலும் பழுதுபட்டு உள்ளது. பள்ளி வேளையில் மாணவர்களை உள்ளே அமர வைக்க முடியாமல் மேற்கூரை முழுவதும் அதிகமாக பழுதுபட்டு கதவு, ஜன்னல், மின் இணைப்புகள், மின் விசிறிகள், தளவாடப் பொருட்கள், கற்றல் கற்பித்தல் பொருட்கள் உட்பட அனைத்தும் அதிகமாக பழுதுபட்டு உள்ளது. இது பற்றி வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்களுக்கும் சார்ந்த கல்வி அலுவலர்களுக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களும் 2க்கு 3 முறை வந்து பார்வையிட்டு சென்றுள்ளார்கள். ஆனால் இன்னும் பணி தொடங்கப்படவில்லை. இப்பள்ளியானது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் உட்பட அனைத்து தேர்தலுக்கும் 5 வாக்குச்சாவடிகளை கொண்டுள்ளது. ஒருவேளை எதிர்வரும் மே மாதம் தேர்தல் நடைபெற்றால் பொதுமக்கள், பணியாற்றும் பணியாளர்கள் யாரும் அமர்ந்து உள்ளே பணியாற்ற முடியாது என்பதனையும், தற்பொழுது பள்ளி வேலை முடிந்த நேரங்களில் உள்ளூர் நபர்கள் பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்து சுற்றுச்சுவரை உடைத்தல், மேற்கூரைகளை உடைத்தல், கதவு ஜன்னல்களை உடைத்தல், பூட்டை உடைத்தல், சமையலறையில் இருக்கக்கூடிய மேற்கூரை, சின்டெக்ஸ், நீர் தேக்கி வைக்கக்கூடிய சின்டெக்ஸ் அனைத்தையும் பழுது ஆக்கிவிட்டு சென்று விடுகிறார்கள். இது பற்றி அருகில் உள்ள தாண்டிக்குடி காவல் நிலையத்தில் வாய்மொழியாக எடுத்து கூறியுள்ளேன். இந்த பள்ளியில் பள்ளி வேலை முடிந்த நேரங்களிலும் விடுமுறை நாட்களிலும் குறிப்பாக சனி ஞாயிறு நாட்களிலும் வெளியாட்கள் உள்ளே வந்து பள்ளி வளாகத்தை அசுத்தப்படுத்துவது, உள்ளே அமர்ந்து மது அருந்துவது, பீடி சிகரெட்டு புகைப்பது, மேற்கூரையில் அமர்ந்து பேசுவது போன்ற தகாத செயல்பாடுகளை செய்கிறார்கள். பள்ளி நாளில் பள்ளியை திறக்கும் பொழுது அதிக சிரமத்திற்கு உள்ளாகப்பட்டு பள்ளியினுடைய வளாகத்தை நானே சுத்தம் செய்ய வேண்டியதாக உள்ளது. பொதுமக்களும் அதிகம் பார்த்து சத்தம் போட்டால் கூட யாரும் சட்டை செய்வதாக இல்லை. இது பற்றி காவல்துறையிடம் வாய்மொழியாக எடுத்து கூறியுள்ளேன். அவர்களும் ரோந்து பணி வந்து பார்த்து சென்றுள்ளார்கள் என்பதை பணிவுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.